தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர் குண்டர் சட்டத்தில் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர் நேற்று இரவு குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழர் தாயகம் கட்சி, மல்லர் மீட்பு களம் இந்த இரண்டு அமைப்புகளின் தலைவராக இருப்பவர் செந்தில் மல்லர். இவர் ஒரு மிக புகழ்பெற்ற எழுத்தாளர். மீண்டெழும் பாண்டிய வரலாறு என்ற புத்தகம் எழுதியதன் மூலமாக அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தார். பாண்டியர்கள் தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற உண்மையை உலகத்திற்கு அவர் வெளிப்படுத்தினார். ஜெயலலிதா ஆட்சியில் இந்த புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. பின்பு தடை விலக்கப்பட்டது. தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவருடைய தலைக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் 10 கோடி ரூபாய் சன்மானம் விதித்தது. தொடர்ந்து செந்தில் மல்லருக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் இடைஞ்சல் பண்ணி வருகிறது, நம் அனைவருக்கும் தெரியும். செந்தில் மல்லர் அவர்கள் மீது களங்கம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய ஊரை சார்ந்த ஒரு பெண்மணி மூலமாக ஆப்பநாடு மறவர் சங்கம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தது. பணத்திற்கு ஆசைப்பட்ட அந்த பெண்மணி செந்தில் மல்லர் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறி காவல்துறையில் புகார் அளித்தார். ஆனால் இரண்டு பேரும் சமாதானமாக போய்விடலாம் என்று முடிவு செய்த பொழுது காவல்துறை இந்த பிரச்சனையை பெரிதாக்கி அந்த பெண்ணை சரிகட்டி புகாரை வாபஸ் வாங்க விடாதபடி பண்ணியது. சிறையில் இருந்த செந்தில் மல்லருக்கு தற்பொழுது குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். செந்தில் மல்லர் அகிம்சையை போதிப்பவர். அவர் எந்த ஒரு வன்முறை சம்பவங்களிலும் ஈடுபட்டது கிடையாது. கொலை கொள்ளை குற்றச்சாட்டுகள் எதுவுமே அவர் பேர் கிடையாது. கூலிப்பட்டாளமும் அவர் நடத்தவில்லை. பணத்திற்கு கொலை செய்கிற அமைப்பு நடத்தவில்லை. கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை, போதைப் பொருட்கள் விற்பனை எதுவுமே செய்யவில்லை. ஆனால் அவரை அசிங்கப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறி தற்பொழுது குண்டர் சட்டத்தின் கீழ் அடைத்துள்ளனர். குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. செல்வ பெருந்தகை இருக்காப்புல, எசக்கி ராஜா இருக்காப்புல, மறவர் சமுதாயத்தை சார்ந்த பல தலைவர்கள் இருக்காங்க. தேவர் சமுதாயத்தை சார்ந்த பல தலைவர்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். ஏன்னா அவங்களாம் வந்து கஞ்சா விற்கிறாங்க, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, போதைப் பொருள் விற்கிறாங்க, பாலியல் தொழில் பண்ணுறாங்க, பல பிரச்சனைகளில் சிக்கியிருக்காங்க, வழிப்பறி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் குண்டர் சட்டத்தில் அடைக்காமல் இன்றைக்கி ஒரு அகிம்சை வழிய பயணத்தை தேவேந்திரகுல மக்கள் மத்தியில் பயணம் பண்ணிட்டு இருக்க செந்தில் மல்லரை இன்றைக்கி நேற்று நள்ளிரவு அவரை வந்து குண்டர் சட்டத்தில் அடைச்சிருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அவருக்கு உதவ வேண்டும். போலீஸ் என்ன வேணாலும் அடைச்சிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீதிமன்றம் தான் வந்து தீர்ப்பு, கடைசி ஆயுதம் நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தை நாடுவோம். காவல்துறையை அந்த முகத்திரையை வந்து நம்ம கிழிக்கணும்.
இன்னைக்கு செந்தில் மல்லர் மேலே வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் மேலே குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. அந்த குண்டர் சட்டத்தை உடைச்சி அவரை வெளியில் கொண்டு வர்றதுக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த வழக்கறிஞர் அமைப்புகள் அவருக்கு உதவ வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவருக்கு பொருளுதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.